வணக்கம் நண்பர்களே. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டின்னு. அந்த மாதிரி திருப்பரங்குன்றம் மலை மீது ஒரே ஒரு நாள் தீபம் ஏற்றிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும். சும்மா இருந்த பிரச்சனையை கிளறி விட்டு இப்போ பாருங்க, அது வந்து பாராளுமன்றம் வரைக்கும் போய் நிற்கிது. அதாவது மதுரை ஹைகோர்ட்டு கொடுத்த தீர்ப்பை சென்னை ஹைகோர்ட்டில் போயிட்டு நாங்கள் தடை பண்ணிடுவோம்னு நினச்சாங்க. சென்னை ஹைகோர்ட்டு மதுரை கோர்ட்டே விசாரிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் மதுரைக்கே வந்தாங்க. அந்த நீதிபதி தீபத்தை ஏற்றலைன்னா நீதிமன்ற அவமதிப்பு சொன்ன உடனே மறுபடியும் உச்சநீதிமன்றம் போகிறேன்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா, பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி எம்பிக்கள் நூற்றி இருபது பேர் கையெழுத்து போட்டு இந்த நீதிபதியை பதவியை எடுக்கணும், இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஒரு தீர்ப்பு சாதகமாக வரல அப்படின்னா நீதிபதியை மாற்றணும்னா எத்தனை நீதிபதி மாற்றுறது? திருப்பரங்குன்றத்தில் வசிக்கிற ஒரு முஸ்லீம் சொல்கிறாரு, அதாவது என்னன்னா, திருப்பரங்குன்றம் மலை மீது அந்த தூண் வந்து தர்காலேருந்து பதினஞ்சு மீட்டர் தூரத்தில் இருக்குது. அவங்க பாட்டுக்கு வந்து தீபத்தை ஏற்றிட்டு போக போகிறாங்க. இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு இந்து முன்னணி வர்றாருன்றக்காக நான் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? என் வீட்டை வந்து ஆக்குபை பண்ணிட்டு காலி பண்ணு சொன்னால் தான் நான் பிரச்சனை பண்ணணும். தர்கா ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அவங்க பாட்டு வந்து தீபத்தை ஏற்றிட்டு ஒரே ஒரு நாள் போக போகிறாங்க. இதுக்கு இவ்வளோ பிரச்சனை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீமே வாதாடுறாங்க. ஸோ திமுக வந்து இந்த பிரச்சனையை எடுத்து நம்ம சாதகமாக பேசினோம்னா நமக்கு பெரிய மதிப்பு கிடைக்கும்னு நினச்சிட்டு இந்தியா ஃபுல்லாக அந்த பிரச்சனை கொண்டு போய் சேர்த்தாங்க. இப்போ கடைசியில் என்னன்னா, இந்தியா முழுவதும் திமுக இந்துக்களுக்கு விரோதியாக இருக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கும் சேர்த்து அடி விழுக போகுது. ஏன்னா இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்க ஒரு தேசத்தில் இந்துக்களுடைய கோயிலில் இந்துக்கள் தீபம் ஏற்ற முடியலன்னா இப்போ இந்துக்கள் எவ்வளோ வருத்தப்படுவாங்க பாருங்க. நீ ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு எண்பது பர்சன்ட் மக்களை பாதிக்கிறேன்னா என்ன ஆகுறது? பெரிய சீரியஸாக எடுத்துகிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அடங்காதுன்னு நினைக்குது. அதான் சும்மா இருந்த சங்க திமுக ஊதி ஊரே கூப்பிட்டுருக்காங்க. அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி.